வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு தேசிய திறந்தவெளி பள்ளி நிறுவனத்தினுடைய சான்றிதழ்களை பயன்படுத்தி தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பதவி உயர்வுக்கு வந்து தமிழக அரசு வந்து தடை விதித்துள்ளது கடந்த டிசம்பர் மாதம். அந்த தடை உத்தரவுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக விழுப்புரம் மாவட்டம் பகுதியைச் சார்ந்த இரண்டு மாணவர்கள், அதாவது பத்தாம் வகுப்பு முடித்து பதினோராம் வகுப்பில் வந்து பயின்று வருகிறார்கள். இந்த மாணவர்கள் வந்து தேசிய திறந்தவெளி பள்ளியில் வந்து பயின்று வருவதாக தெரிய வருகிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் பொதுவாக இந்த விளையாட்டுத்துறை, கலைத்துறையில் ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் தினசரி பள்ளி வகுப்புகளுக்கு வந்து செல்ல முடியாத சூழல் இருக்கக்கூடியது உள்ளது. இப்படியான சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா அதுபோன்ற விளையாட்டு கலைத்துறையில் வந்து ஆர்வமாக இருக்கின்ற அந்த போட்டிகளில் பங்கேற்கின்ற மாணவர்களுக்காகவே தேசிய திறந்தவெளி பள்ளி வந்து தொடங்கப்பட்டு அதில் வந்து பயின்று வருகிறார்கள். அதற்கு வந்து பாடத்திட்டங்களை வந்து தேசிய திறந்தவெளி பள்ளி நிறுவனம் வழங்குகிறது. தேர்வு எழுதும் சூழலில் வந்து மட்டும் அவங்க வந்து தேர்வு எழுதுவார்கள். தினசரி பள்ளிக்கு வர தேவையில்லை. இது போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து பின்பற்றி வருகிறார்கள். பொதுவாக மாநில கல்வி வாரியத்தினுடைய கல்வி தரத்திற்கு மேம்பட்டதாக இந்த மத்திய அரசினுடைய தேசிய திறந்தவெளி பள்ளியினுடைய தரம் இருப்பதாக இந்த மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் தமிழக அரசு கடந்த டிசம்பர் மாதம் வந்து இது போன்ற தேசிய திறந்தவெளி பள்ளியில் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அரசு, அதாவது தமிழக அரசு வேலை வாய்ப்பிலும் மற்றும் பதவி உயர்விலும் எந்தவித வாய்ப்பும் இல்லை, அந்த சான்றிதழ்கள் இந்த தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பு பதவி உயர்வுக்கு எவ்வகையிலும் செல்லாது என்று உத்தரவு பிறப்பித்தது. அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக கருதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த விழுப்புரத்தை சார்ந்த மாணவர்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அப்படி வந்து அந்த வழக்கில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த தேசிய திறந்தவெளி பள்ளி சான்றிதழ்கள் வந்து அரசனுடைய அங்கீகாரம் பெற்று தான் வந்து மாணவர்கள் அதில் பயின்று முறைப்படி பாடத்திட்டம் கலைத்திட்டம் வகுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த பாடத்தை பயின்று தேர்வு எழுதி அவர்கள் வந்து வழக்கமான நடைமுறை போன்றே அவர்களும் வந்து தேர்ச்சி பெறுகிறார்கள். அந்த சான்றிதழ் வந்து நூறு சதவீதம் வந்து செல்லத்தக்கதாக இருக்கிறது. அதாவது இந்த மாநில கல்வி வாரியத்தினுடைய சான்றிதழுக்கு சற்றும் தரம் குறைவானது இல்லை என்பதை தெரிவித்த மாணவர்கள் அவர்களுக்கான உரிமை வந்து மறுக்கப்படுவதாக அந்த வழக்கிலே தெரிவித்திருக்கிறார்கள். இதை விசாரித்த நீதிபதி அவர்கள் பொதுவாக டிசம்பர் மாதம் தமிழக அரசு பிறப்பித்த உத்தரவு, அதாவது தேசிய திறந்தவெளி பள்ளியில் பயின்ற சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் அவர்களுடைய வேலைவாய்ப்புக்கு பதவி உயர்வுக்கு தமிழக அரசினுடைய பொறுத்தவரை செல்லாது என்ற உத்தரவு பிறப்பித்ததற்கு வந்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்ததோடு மேலும் அந்த மாணவர்கள் என்ன இந்த வழக்கில் வந்து கோரிக்கை விடுக்கிறார்கள் என்றால், இந்த அதாவது தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் என்று சொல்லக்கூடிய டிஎன்பிசி நடத்துகின்ற தேர்விலும் வந்து பங்கேற்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று இந்த வழக்கிலே அவர்கள் கோரிக்கை வைத்திருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த அரசினுடைய உத்தரவுக்கு வந்து தடை விதித்து, இடைக்கால தடை விதித்து அரசு வந்து உரிய பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இது வந்து பொதுவாக இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஏனென்று பார்த்தா ஒரு கல்வி ஒரு வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது என்றால் அது மத்திய அரசு நிறுவனமாக இருந்தாலும் மாநில அரசு நிறுவனமாக இருந்தாலும் அல்லது தனியார் துறையை சார்ந்த பள்ளி கல்லூரி நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்க முறைப்படி அங்கீகாரம் பெற்று அவங்க தகுதி சான்றிதழ் பெற்று அதற்கு பின்னர் தான் மாணவர் சேர்க்கையை நடைபெற்று அதற்கு பின்னர் தான் அவங்களுக்கு வந்து கல்வி பயின்று அவர்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் வந்து செல்லாது என்று அரசு அறிவிப்பது என்பது பிற்போக்குத்தனமானதாக கருதப்படுகிறது. ஏன்னா அரசு அங்கீகாரம் வழங்கித்தான் அது போன்ற திறந்தவெளி பள்ளி நிறுவனங்கள் கல்லூரிகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ அதிலே பயின்றவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு தகுதி உடையவர்கள் அல்ல என்பது வந்து இந்த தமிழக அரசுடைய உத்தரவின் மூலம் தெரிய வருவதாக இருக்கிறது. அப்போ அதில் பயிலக்கூடிய மாணவர்களின் எதிர்காலத்துக்கு கேள்விக்குறியாக உள்ளதாக கருதப்படுகிறது. அப்படியான சூழ்நிலையில் அதில் அந்த திறந்தவெளி பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழல், எதிர்காலத்தில் வந்து அவங்க எந்த வேலைக்கு போகிறது, அரசு வேலைவாய்ப்பு மறுக்கப்படும் சூழல் இருக்கிறது. அதனால் அவங்க கல்வி பயிலுவதில் சுணக்கம் ஏற்படுகிறது, ஒரு ஆர்வமற்ற சூழல் ஏற்படுவதை சுட்டி காட்டுகிறது. அப்போ அரசு அங்கீகாரம் வழங்கித்தான் அனைத்து விதமான கல்வி நிறுவனங்களும் மாணவர்களுக்கு பயிற்றுவித்து தேர்ச்சி அடைந்த பின்பு சான்றிதழ்கள் வழங்குகின்றன. அந்த சான்றிதழ்களை அனைத்து ஏனைய கல்வி சான்றிதழ்கள் போன்று அனைத்து மத்திய மாநில அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் வழங்கிய கல்வி சான்றிதழ்கள் போன்று அதையும் வந்து கருத வேண்டிய நிலை உள்ளது. அவர்களுக்கும் அரசு வேலை வாய்ப்பில் பதவி உயர்வில் முன்னுரிமை வழங்கக்கூடிய நிலை இருக்கிறது. இது போன்ற திறந்தவெளி பள்ளியில் படித்தவர்கள் வந்து மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற உயர் படிப்புகளிலும் அவர்கள் வந்து சேர்ந்து பயின்று வருவது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அரசு வேலைவாய்ப்பு மட்டும் வந்து புறக்கணிக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு உத்தரவு பிறப்பிப்பது இது வந்து ஒரு பிற்போக்குத்தனமானதாக இருக்கிறது. இந்த உத்தரவுக்கு நீதிபதிகள் தடை, இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஆகவே அன்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த காணொலிகள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்தடையும். மேலும் சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.